ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த பப்பாளி வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். பப்பாளிக்காய் இது சின்ன பிஞ்சி, இதை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம்.
முடியல.
சரி, இது நல்லா கழுவி நம்ம வடிச்சிட்டோம். அவ்வளோதான். இனி ஆஃப் பண்ண. தோல் சீவி விதையெல்லாம் நீக்கி வாஷ் நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி இனி இந்த சீவலில் வச்சு நம்ம சீவ போகிறோம். சல்லியப்படுத்த கூடாது பார்த்துக்கா. எனக்கு மௌனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறானா எனக்கு. சேரெல்லாம் கை வெட்டிடக்கூடாது.
இவ்வளோ பெருசா இருக்கு.
ஓகே, தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது, சுடு தண்ணி. அதில் என்ன பண்ணுறோன்னா துருவி வச்சு அந்த பப்பாளிக்காயை போடுறோம். மாறு மக்கள் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி ஆக்கும்? டக்குன்னு மேலே போட்டுறோம். துருவி வச்ச பப்பாளிக்காயை போடுறோம். சரி, நம்ம இந்த போட்டாச்சுல அந்த சூடில் அப்படி இருக்கும் அந்த பால்லாம். இது எதுக்காண்டி போடுறோன்னா அந்த பால் ஸ்மெல் போகுதுக்காண்டி வெந்நீரை போட்டுட்டு இதை அப்படி உடனே நம்ம என்ன செய்யணும், வடிச்செடுக்கணும். இப்படி இப்படி எண்ணெய் வித்தியாச்சு, கடுகு போட்டாச்சு, உளுந்தம்பொடி போட்டாச்சு. என்னடா எடுக்கீங்க?
வெடுகு பூல
இப்படிதான் கருகப்பலை. சரியா, கருகப்பலை நல்ல பெரிய லீஃபாக இருக்குது.
அங்க வெடிக்குமே.
வடிக்காத வடிக்க. கருகப்பலை போட்டாச்சா?
அது சஸ்பெண்ட் விடுங்க.
வெந்நீர் தண்ணியில் போட்டு சும்மா வடிச்சு வச்சுருக்கோம். இந்த பப்பாளி இதையும் போடுறோம். தூக்கி காட்டுமா, தூக்கி காட்டுமா. அதான் உப்பு போடுறோம் தேவைக்கு.
மம்மி நீங்க மம்மி நீங்க இந்த பண்டை சுடுன்னு சொன்னீங்க. ரவை அது ரவை
சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு தெரியும்.
பண்டமா இது பண்டமா
கண்டமா தெரியல. இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா ரொம்ப நைஸாக அரைக்கலை, திரு திருன்னு அவியலுக்கு அரைச்சி தோரனுக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன்.
என்னமே அரைக்கல.
ஏதாவது ஒன்று நான் சொல்லுவேன்டா எனக்கு தெரிஞ்ச மாதிரி, அதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கேட்டா.
என்ன இருக்கு சொல்ல மாட்டீங்க
சரியா? இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நம்ம முட்டைக்கோஸ் இருக்குல்ல, கோஸ் கறி வச்சு முட்டைக்கோஸ் கறி வைக்கிற அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
மம்மி? கேஸ் மம்மி
யாருக்கத்து கண்டுபிடிச்சிக்கிட மாட்டாங்க. முட்டைக்கோஸ் கறின்னு தான் யார்கிட்ட சொன்னாலும் நம்பிடுவாங்க.
இது முட்டை கோசு ரவா மாதிரியே இருக்கு.
முட்டைக்கோஸ் தோரேன்.
இதா
பண்டத்தை மட்டும் காணும். பண்டை எங்க?
இதான் முட்டைக்கோஸ் மாதிரியே இருக்கா?
ஆமா. ஓ, கொத்து புரோட்டா மாதிரியே இருக்கு.
படா.
ஆமா.
ஓகே, என்னன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சு எடுக்கணும் இதை லாஸ்ட்டாக.
என்னமே பண்டை மாதிரியே இல்லை, பண்டை மாதிரியே இல்லை, கறி மாதிரியே இருக்கு.
ம் சரி, கறி தான் வைக்கிறேன். யார் சொன்ன இப்போ பண்டம் வைக்கிறேன்னு? உங்களை டெய்லி பண்டம் வச்சு தரேன் பேருங்க இந்தெல்லாம்.
ஆமே.
மாமே தண்ணி தோந்து தோந்து வரட்டு நம்மளோட டிஷ்ஷாக இருந்தாலும் தயாராகிரும்.
மம்மி, டெய்லி நீங்க வீடி போல.
எப்படி இருக்கு வெந்துட்டா? முட்டைக்கோசி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் இன்னொன்று மெயினான ஒன்று என்னென்னா, பப்பாளியை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, பப்பாளி பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அவங்கெல்லாம் இந்த கறியை சாப்பிட்றாதுங்க. கன்சீவாக இருக்கவங்க தொட்டு கூட பார்த்துறாதுங்க. பிறகு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்றாதுங்க, சரியா? ஓகே, அவ்வளோதான். சூப்பராட்டு என்ன ஆகுது? சாம்பார், பப்பாளிக்காய் தோரன் வச்சாச்சு. இனி சாப்பிட போகிறேன்.